அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம் வாழ்வில் நாம் காணும் நல்லவர்கள் கூறும் அறிவுரைகளை நாம் புறக்கணிக்க கூடாது. நமக்கு அறிவுரைகள் கூற அவர்கள் யார் என அவர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. சான்றோர்களின் மனம் புண்படும்படியாக வார்த்தைகளை பேசக்கூடாது. அவ்வாறு பேசினால் நமக்கு பெருத்த நட்டம் ஏற்படுவது மட்டுமில்லாமல் நம்முடைய அழிவிற்கும் அது காரணமாக அமையலாம். இதை உணர்த்தும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை பெற்று தருவதற்காக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கௌரவர் சபைக்கு தூது வந்தார். பாதி ராஜ்யத்தை கொடுத்து சமாதானமாக போகும்படி அவர் துரியோதனனுக்கு அறிவுரை கூறினார். ஆனால் துரியோதனன் அவருடைய யோசனையை ஏற்கவில்லை. ஊசிமுனை நிலமும் பாண்டவர்களுக்கு தரமாட்டேன் என்று அவன் கூறினான். துரியோதனனுக்கு சிற்றப்பாவாகிய விதுரன் அப்போது அவனை கண்டித்து பேசுகிறார். நீ பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்து சமாதானமாக போகாவிட்டால் யுத்த களத்தில் உன்னை பாண்டவர்கள் அழிப்பது உறுதி. சூதாட்ட அரங்கில் பாச்சிகையை உருட்டி வென்றது போல் யுத்த களத்திலெல்லாம் செய்ய முடியாது. அங்கே புறப்படும் கூரிய அம்புகளுக்கு நீ பதில் கூற வேண்டியதிருக்கும் என்கிற யதார்த்தமான தர்மத்தை விதுரர் கூறினார். அதை கேட்ட துரியோதனன் கடும் கோபம் கொண்டான். வேலைக்காரிக்கு பிறந்த காரணத்தால் உம்மை விட்டு அடிமை புத்தி நீங்காமல் இருக்கிறது. இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படும் கோழையில்ல துரியோதனன். போர் முனையில் முடிவு காண்போம் என்று ஆணவமாக பேசினான். அதனை கேட்ட விதுரர் மிகவும் கோபம் கொண்டு, மூடனே, நோயாளி மருந்து கசக்கிறது என்று சொல்வது போல தர்மம் உனக்கு கசக்கிறது. அதனால்தான் தகாத வார்த்தைகளெல்லாம் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று கூறி தான் வைத்திருந்த வில்லினை அவன் கண் முன்பாகவே முறித்து போட்டார். இந்த வில் உனக்கு பயன்படாது, யுத்த களத்தில் நீ மடிவது உறுதி என்று கூறினார். ஸ்ரீகிருஷ்ணனும் விதுரரும் துரியோதனனுக்கு நன்மை பயக்கூடிய வார்த்தைகளே பேசினார்கள். ஆனால் அவன் அந்த நல்லவர்களை விலக்கி தள்ளிவிட்டு தன் மனம் போன போக்கில் அதர்ம செயல்களை செய்தான். அதன் காரணமாக குருச்சேத்திர யுத்த களத்தில் பீமசேனனால் தாக்கப்பட்டு உயிரை இழந்தான் துரியோதனன். ஆகவே நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நல்லவர்கள் கூறும் அறிவுரைகளை நாம் புறக்கணிக்க கூடாது. சான்றோர்களின் மனம் புண்படும்படியான வார்த்தைகளை பேசக்கூடாது. தர்மத்தை மீறி காரியங்களை செய்யக்கூடாது. இந்த தத்துவத்தை விளக்குவதற்காகவே நல்லவர் தம்மை தள்ளாதே, அறம் நாளெட்டில் ஒன்றை நாடி தள்ளாதே, பொல்லாங்கில் ஒன்றும் கொள்ளாதே, கெட்ட பொய்மொழி கோள்கள் பொருத்த வில்லாதே என்று கடுவெளி சித்தர் பாடியிருக்கிறார். அதாவது நல்லவர்களுடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்தல் கூடாது. சான்றோர்களால் கூறப்பெற்ற அறங்களை புறக்கணிக்க கூடாது. பொல்லாத காரியங்களை செய்யக்கூடாது. புறம்பேசி கோல் செய்து வாழக்கூடாது என்பது இந்த பாடலின் பொருளாகும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.